முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை Olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூறு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. பேரிடரை வென்று பிரளயத்தையும் அகற்றி பேருலகை ஞான உலகாக மாற்ற ஆறுமுகன் என் அவதாரமாக வந்த அண்ணலே அரங்கமகா ஞானியே, ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இனிமை கொண்டு அரங்கன் உன்னுள் யான் எக்கணமும் பேராற்றலாய் கலந்து நிற்க நிற்கவே அரங்கனுக்கு சர்வபலமும் நில உலகில் அரங்கன் தொண்டர்களுக்கு சதா பெருந்துணையும் துணையாக இருந்து ஆறுமுகன் யான் தொடர்ந்து அற்புதம் நடத்தி வருகின்றேன். இணையில்லா ஓங்கார குடிலை நோக்கி இவ்வுலக மக்கள் தொடர்ந்து வந்தால் போதும். துணையாக ஆறுமுகன் யான் உடனிருந்து துரித்தகதி அவர்கள் வினை போக்கி வினை போக்கி இந்த உலகில் ஞானவான்களாக வீறு நடை போட்டு இனிதே அரங்கன் தேடுகின்ற தேடுகின்ற ஞானயுக மாற்றத்தையும் தேசிகன் தேர்வு செய்கின்ற ஞானிகளாகவும் இடரை வெல்கின்ற ஞான ஆட்சியையும் இவ்வுலகில் உலகோர் அரங்கன் வழி கண்டு இனிதே இனிதே அற்புதம் பெறுவர் என்பேன். இணையில்லா இந்த அரங்கன் சன்மார்க்கம் துணையாக இருக்கும். மக்கள் எல்லாம் தெய்வீக நிலையில் மேல்நிலை பெற்று இனிதே இனிதே அரங்கனால் ஞானிகளாக என் அருள் காட்சி தயவு கூடி கனிவேலவன் யான் உருவாக்கும் ஞான ஆட்சியில் கட்டாயம் இவர்களெல்லாம் அங்கத்தினர்களாக சிறக்க நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.